மச்சி வாடா கிளம்பலாம், டைம் ஆச்சு. அவங்க ரெண்டு பேரும் அனுப்பி விட்டாச்சு. இனி நமக்கு என்ன வேலை, வா போகலாம். மச்சி கனி எனக்கு ஓகே சொல்லிட்டாடா. ஏ மச்சி சூப்பர்டா, கலக்கு கலக்கு. இதுக்கு மேலே என்ன வேணும்? என்ஜாய் பண்ணு என்ஜாய் பண்ணு. டேய் நீ வேறடா, அவளை நான் எப்படி பார்த்துக்க போறேன்னு எனக்கே தெரியல. மைண்ட் ரொம்ப பிளாங்காக இருக்கு. ஆனால் அவள் எனக்கு ஓகே சொன்னது சந்தோஷம்தான். இருந்தாலும் நான் எப்படி பார்த்துப்பேன்? எனக்கு தான் எதுவுமே இல்லை. அவள் எப்படிப்பட்ட இடத்துல வளர்ந்த பொண்ணு, ஆனால் என் கூட வந்து எப்படி இருக்க போறான்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் நினச்சாவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா. டேய் பொண்ணுங்களாம் அவ்வளோ சீக்கிரமாக ஓகே சொல்ல மாட்டாங்க. இவ சொல்லியிருக்கானா உன் மேலே நம்பிக்கை இருக்குது, அதனால தான் நீ அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும். உனக்கு என்னடா, உனக்குலாம் டேலண்ட் இருக்குடா. கண்டிப்பாக நீ ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவ. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. முதல்ல நீ வந்து உன் மேலே நம்பிக்கை வை, சரியா? அதெல்லாம் ஓகே தான் மச்சி. நம்ம வீட்டில் வந்துட்டு அவள் எப்படி இருப்பா? அவள் பெரிய இடத்து பொண்ணு வேற. அவங்க அம்மா அப்பா சம்மதிப்பாங்களான்னு தெரியல எனக்கு. அதெல்லாம் நினச்சி பார்த்தா தான்டா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லைடா. டேய் நீ இப்போவே வாடா கல்யாணம் பண்ண போற? இன்னும் 1 இயர் டைம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எது வேணாலும் நடக்கலாம், சரியா? விடு விடு பார்த்துக்கலாம். நீ இப்போதைக்கு எதையும் மைண்ட் போட்டு குழப்பிக்காத, சரியா? ஓகேடா மச்சி. ஆனால் எனக்கு கனி ஓகே சொன்னது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குடா. ஆமாம், ஆர்த்தி என்ன சொன்னா? நீங்கள் என்ன பேசிட்டு இருந்தீங்க? ப்ரப்போஸ்லாம் பண்ணிட்டியா இல்லையா? எங்கே ப்ரப்போஸ்லாம் பண்ணுறது? அதெல்லாம் இல்லைடா. அவள் இப்போ தானே படிச்சுட்டு இருக்கா, கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நல்லா பேசுகிறோம், அவ்வளோதான். நான் அக்கா லவ் பண்ணுறேன், நீ தங்கச்சியை லவ் பண்ணுற. என்ன நடக்க போதும் அவங்க குடும்பத்தில்? பார்க்கலாம்டா பார்க்கலாம். அதெல்லாம் நல்லதாகவே நடக்கும்டா, பாசிட்டிவாக நடடா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. அதெல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், நம்ம பார்க்காததா. ஓகேடா மச்சி, ஓகே மச்சி. கால் வருதுடா, இருடா பேசிக்கிறேன். அக்கா தான் கூப்பிட்றாங்க, என்னன்னு கேட்கலாம். ஆ ஓகேடா ஓகேடா. ஹலோ அக்கா சொல்லுங்கக்கா.
சிவா என்ன பண்ணுற? இன்டர்வியூலாம் முடிஞ்சா என்ன? எதுவுமே சொல்லலை, செலக்ட் ஆயிட்டியா இல்லையான்ட்டு.
நான் நேரில் பார்த்து உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் செலக்ட் ஆகிட்டேன், ஒர்க்லையும் ஜாயின் பண்ணியாச்சு இன்னைக்கு.
ஏய் என்னடா சொல்கிற? என்னால் நம்பவே முடியல. நிஜமாவா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
ஆமாக்கா, எனக்கும் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு விஷால் ரெண்டு பேருக்குமே வேலை கிடைச்சிருச்சுக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேலரிலாம் நல்ல சேலரி தான்க்கா.
நான் இப்போ தானே ஒரு வீடு வாடகைக்கு இருக்குது, அதை பார்த்துட்டு இருக்கேன். நீ அப்படியே வந்தீன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துடலாம். ஓகே ஆயிடுச்சுன்னா அட்வான்ஸ் கொடுத்துடலாம்டா. என்ன சொல்கிற? இப்போ வரியா?
ஆ ஓகேக்கா, பரவாயில்லையே, கிடைச்சிருச்சா ஒரு நாள்லையே. நானும் எதிர்பார்க்கவே இல்லை. நல்லதாக தான்க்கா நடக்குது, எல்லாமே நல்லதுக்கு தான்.
நான் இப்போ கிளம்பி வரேன்க்கா. லொக்கேஷன் மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
அந்த வீட்டில் தான்டா ஏழரையே இருந்துச்சு. அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் நமக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்குது. கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும், சரியா?
சரிக்கா, நான் இப்போ வரேன், வந்து பார்க்குறேன்க்கா. என்னாச்சுடா, என்ன சொன்னாங்க அக்கா? மச்சி, ஒரு வீடு வாடகைக்கு கிடச்சிருக்காமாடா, இப்போ போய் பார்த்துட்டு வந்துடலாமா? அது ஓகே ஆயிடுச்சுன்னா அட்வான்ஸ்லாம் கொடுத்துடலான்னு சொன்னாங்க அக்கா. அதான்டா பேசிட்டு இருந்தேன். என்னடா உடனே கிடச்சிருச்சா? பரவாயில்லையே. சரி வா, என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். நல்ல வீடாக இருந்தால் அப்படியே அட்வான்ஸ் கொடுத்துட வேண்டியதுதான். ஓகே மச்சி, வாடா போகலாம்.
யாருமா இந்த வீட்டை பார்க்க வந்திருக்கீங்க?
நிமி, வசந்தி ரெண்டு பேர் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
யாருமா உமா, இவங்கெல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்களா?
ஆமாம் தாத்தா, நிமி என்னோட ஃப்ரெண்டு தான். உங்களுக்கு தெரியாதோ? இந்த ஊர் தான் அவ. வசந்தி தான் அவளோட ஃப்ரெண்டு. அவ தான் பக்கத்து ஊருக்காரி. பக்கத்து ஊருக்காரி இருக்கால வசந்தி, அவளுக்கு தான் வீடு பார்க்க வந்திருக்காங்க தாத்தா.
அப்படியாம்மா, சரிம்மா சரி, வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாமா?
ஆ வா கிழவா, போய் பார்க்கலாம்.
யார பார்த்துமா நீ கிழவான்னு சொல்ற? அடி வாங்கிருவ பாத்துக்க.
பல்லெல்லாம் விழுந்து பாடையில் போக போகிற உனக்கெல்லாம் என்ன கோவம் வருது? கிழவனை கிழவன் சொல்லாமல் அப்புறம் என்ன சொல்லுவாங்களாமா? ஆ
அடியே, உனக்கு ரொம்ப கொழுப்பு தாண்டியே. என் வீட்டுக்கார அம்மா வரட்டும், அவளை வச்சு நான் அடிய போட சொல்றேன் உன்னை. என்ன?
உன்னால அடிக்க முடியல. ஆ, உன் வீட்டுக்கார அம்மா வேற வந்து அடிக்கணுமோ? நீயே கிழவன், அப்புறம் உன் வீட்டுக்கார அம்மா எப்படி இருக்கும்? கிழவியாத்தானே இருக்கும். ஆ
அடியே, உனக்கு இருக்குடி. உனக்கு வீடு வேணுமா வேணாமா? வேணாட்டி போங்கடி அந்த பக்கம்.
ஐயோ ஐயா, அவ சும்மா தமாசுக்கு பேசிட்டு இருக்காங்க ஐயா. எனக்கு தான் வீடு பார்க்க வந்திருக்கோம். வாங்க ஐயா, உள்ளே போய் காட்டுங்க. அவ சொல்றதெல்லாம் தப்பா நினச்சிக்காதீங்க. நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அம்மா தாத்தோய், அவளை பற்றி தான் உனக்கு தெரியுமில்ல. அவ ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பா. நீங்கள் வாங்க, உள்ளே போய் காட்டுங்க.
உமா, உனக்காக தான் நான் சும்மா விடுறேன், இல்லாட்டி அவளை வெளுத்துருவேன் பாத்துக்க.
பாடையில் போகிற வயசுல இந்த கிழவனுக்கு எம்புட்டு கொழுப்ப பாரேன்.
அடியே, நீ வேற சும்மா இருடி. ஏன்டி இப்படி பண்ணுற? வீடு கொடுக்குறவனும் கொடுக்காம போறான்டி. சும்மா இருடி நிமி.
சும்மாடி, அந்த தாத்தாவை பார்த்தா எனக்கு கலாய்ச்சிட்டு இருக்கணும் போல இருக்கும். அதனால தான், வேற ஒன்றும் இல்லடி. என்ன கிழடு, வீட்டை திறந்து காமிப்பியா என்ன?
என்ன பண்ணி தொலைறது? வாங்க வந்து காமிக்கிறேன் வாங்க.
ஆ போகலாம் ஐயா, வாங்க.
இதாம்மா ஹாலு, நல்லா பாத்துங்கங்க. ஃபர்னிச்சர் எல்லாமே போட்டு தான் வச்சிருக்கோம்.
நல்லா இருக்குங்க ஐயா. ஆமாம் ஐயா, வாடகை அட்வான்ஸ்லாம் எவ்வளோன்னு சொல்லுங்க ஐயா.
அடியே, அதெல்லாம் நான் பேசிக்கிறேன் அந்த கிழட்டுட்ட. நீ வீடை மட்டும் நல்லா சுற்றி பாருடி. நல்லா இருந்தால் மட்டும்தான் அட்வான்ஸ் கொடுப்போம், இல்லாட்டி அட்வான்ஸ்லாம் கொடுக்க மாட்டோம். வாடகை மட்டும் கொடுத்தா போதும் இந்த கிழடுக்கெலாம்.
இவன் காசெல்லாம் கரெக்டாக இருப்பான்டி. எவ்வளோ வயசானாலும் இவன்ட்டெல்லாம் கரெக்டாக தான் நடந்துக்கணும்.
வேற அந்த கிழவனுக்கு கொழுப்பு தான் ரொம்ப என்ன, அதனால தான் இன்னும் இந்த வயசுல சாகாமல் இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், இவனோட பொண்டாட்டி இதுக்கு மேலடி சரியான கஞ்ச பிசுனாரி அவ. ஆனால் காசில் மட்டும் ரெண்டு பேரும் கரெக்டாக இருப்பாங்க. எதில் ஒத்து போகுதோ இல்லையோ அந்த பண விஷயத்தில் ரெண்டு பேர்த்துக்கு ஒத்து போகுண்டி. அந்த கிழவி இன்னைக்கு வரலை, கிழவி மட்டும் தான் வந்திருக்கேன்.
இது வேறயா? சரி சரி, செட் ஆகுதான்னு பார்க்கலாம். இல்லாட்டி ரெண்டு மூணு வீடை பார்க்க வேண்டியதுதான்.
வாடகை மட்டும் கரெக்டாக கொடுத்தா போதுண்டி, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிக்கடிலாம் வரமாட்டாங்க. அந்த வாடகை கொடுக்குற டைம் மட்டும் வருவாங்க வாங்குறதுக்கு, அவ்வளோதான். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைடி இவங்க கிட்ட.
எம்மா 10,000 ரூபாய் வாடகைம்மா. அட்வான்ஸ் வந்து 3 மாசம் வாடகை கொடுத்துருங்க, 30,000. அவ்வளோதான், நான் எக்ஸ்ட்ராலாம் எதுவும் கேட்கல.
ஆ சரிங்க ஐயா, வீடு நல்லா பெருசாக தான் இருக்குது, அதெல்லாம் கொடுத்துருவோம் ஐயா, கரெக்டாக கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிம்மா, எல்லா பொருளும் இங்கேயே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க கிச்சனுக்கு தேவையான பொருளை மட்டும் எடுத்துட்டு வந்தா போதும், வேற ஒன்றும் வேணாம்மா. நாளைக்கே நல்ல நாள் தான், நாளைக்கே கூட வந்து பால் காய்ச்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
ஆ சரிங்க ஐயா, என் தம்பி இருக்கான், தம்பி வந்துட்டானா பார்த்துட்டு என்னன்னு சொல்லிடுறேன். சரிங்களா ஐயா?
எத்தனை பேருமா தங்க போறீங்க?
நான், என் தம்பி, என் குழந்த, 3 பேர் தான் ஐயா, வேறு அவ்வளோதான்.
உன் வீட்டுக்காரன் எங்கம்மா? அவன் இல்லையா?
ஏய் வசந்தி, உன் வீட்டுக்காரன் பற்றிலாம் எதுவும் சொல்லாத. வெளிநாட்டில் இருக்கான்னு மட்டும் சொல்லு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமாம் வசு, அப்படியே சொல்லு. வீட்டுக்காரு வெளிநாட்டில் இருக்கார் தாத்தா, அதனால தான் என் தம்பி என் கூட இருக்கான். அவனுக்கு இங்கே தான் லோக்கலில் வேலை கிடச்சிருக்கு, அதனால தான் இங்கே வீடு பார்த்தோம் ஐயா.
சரிங்கம்மா, மகராசியா இருங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. மாசம் மாசம் மட்டும் கரெக்டா வாடகை கொடுத்துருங்கம்மா, அதுவே போதும். வேற ஓனர் மாதிரிலாம் நாங்க டார்ச்சர் பண்ண மாட்டோம்.
ரொம்ப நன்றி ஐயா.
சரிம்மா, போய் வீடை போய் நல்லா சுத்தி பாருங்க.
அக்கா வீட்டில் பார்த்துட்டீங்களா? ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ ஆமாம் விஷால், ரொம்ப நல்லா இருக்கு வீடு.
உங்களுக்கு ஓகேனா ஓகே தான்க்கா. அப்போ அட்வான்ஸ் கொடுத்துடலாமா?
கொடுக்குறதெல்லாம் இருக்கட்டும், அமௌண்ட் உங்ககிட்ட இருக்காடா?
அக்கா, என்கிட்ட இருக்குக்கா. அட்வான்ஸ் ரெண்ட்டு எவ்வளோ சொன்னாங்க?
நல்லா பெரிய ஹாலு, கிச்சன் திங்ஸ் மட்டும் நம்ம வாங்கினா போதும். மற்ற ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே இருக்குது. Double bedroom, attach bathroom. So இதுக்கு வந்து 10,000ன்னு சொல்லியிருக்காங்கடா. 10,000 வந்து கம்மி தான் என்னை பொறுத்தளவு இந்த சிட்டி சைட்லாம். ஓகே தான்டா. அட்வான்ஸு 3 மாதம் வாடகை கொடுக்க சொல்லியிருக்காங்க, 30,000 ரூபா. உனக்கு ஓகேனா சொல்லு, புக் பண்ணிக்கலாம். இல்லாட்டி பார்த்துக்கலாம்டா வேறு வீடு கூட.
ஓ அப்படியாக்கா, நான் கூட எக்ஸ்ட்ரா ஆகும்னு நினச்சேன். இவ்வளோ பெரிய வீடுக்கு 10,000னா ஓகே தான்க்கா. எனக்கு 42 சொல்லியிருக்காங்க சேல்ரி. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, கொடுத்துக்கலாம். அக்கா அட்வான்ஸு ரெண்ட் அதெல்லாம் நான் கொடுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டில் இப்போதைக்கு நீங்கள் கிச்சன் திங்ஸ்லாம் வாங்குங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் மற்ற எல்லாமே பார்த்துக்கலாம். வேறு என்ன வேணும்னாலும் தயங்காமல் இந்த தம்பிக்கிட்ட கேளுங்க, நான் இருக்கேன், சரிங்களா? டேய் மச்சி, அதெல்லாம் அமௌண்ட் நான் வச்சுருக்கேன்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நான் பார்த்துக்கிறேன்டா. எது ஹெல்ப்னா உன்கிட்ட கேட்குறேன், இப்போதைக்கு எது வேண்டாம்டா, நீ எனக்கு சொன்னதே போதும்.
ஏய், ரொம்ப நல்லவனா இருக்காதடா, மறந்துடுவாங்க சரியா? நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் என்னை பேச வைக்காத சரியா?
விஷாலா தான் சிவா அமௌண்ட் இருக்குன்னு சொல்கிறான்ல, பரவாயில்லடா. இன்னொரு டைம் வேணா நீ ஹெல்ப் பண்ணுடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அக்கா அதெல்லாம் முடியாது. நான் தான் அட்வான்ஸ் கொடுப்பேன்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு மந்த் ரெண்ட்டு நானே கொடுத்துக்கிறேன். மந்த்லி மந்த்லி நானே கொடுத்துக்கிறேன். பிரச்சனையே இல்லைக்கா. ஆ சரி ஓகே, நீ அட்வான்ஸ் மட்டும் கொடு, மந்த்லி ரெண்ட்டில் நான் கொடுத்துக்கிறேன் சரியா? போதுமா? டீல் ஓகே. நானே அட்வான்ஸ் கொடுக்குறேன். கிச்சன் திங்ஸ் நானே வாங்கி கொடுத்துட்றேன் சரியா? மந்த்லி ரெண்ட் மட்டும் நீ கொடுத்துக்கோ.
ஏன் விஷால் சும்மாவே இருக்க மாட்டியா நீ?
உங்கள் கல்யாணத்துக்கு நான் எதுவும் செய்யலைல்ல, இப்போ நான் செஞ்சுதான் நினச்சிக்கோங்க, அவ்வளோதான்.
ம், நல்லா பேசுகிறடா நீ.
அதெல்லாம் பேசியே கரெக்ட் பண்ணிடுவான்க்கா அவன்.
ஆமாம் ஆமாம், பார்த்தாவே தெரியுது.
என்னக்கா நீயும் சேர்ந்து இப்படி சொல்கிற?
சரி வாங்க, ஹவுஸ் ஓனர் முன்னாடி இருக்காங்க, அவர்கிட்ட போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு நாளைக்கு போயிட்டு கிச்சன் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நாளன்னைக்கு பால் காய்ச்சிடலாம் சரியா?
ஆ சரிக்கா, வாங்க போகலாம். சீ, இந்த தாத்தா தாண்டா ஹவுஸ் ஓனரு, கொடுத்துரு அட்வான்ஸை. ஆச்சி இந்தாண்டா வாங்கிக்க கொடு. ஆ ஓகேடா. ஐயா எங்களுக்கு வீடெல்லாம் பிடிச்சிருக்காங்க ஐயா, அட்வான்ஸ் வாங்கிக்கோங்க.
என்ன பேராண்டி, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
அதெல்லாம் பிடிச்சிருக்காங்க ஐயா, அட்வான்ஸ் வாங்கிக்கோங்க. நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு வந்து பால் காய்ச்சிக்கிறோம் சரிங்களா?
சரிப்பா, மகராசனா இருங்க. சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். வீடை பூட்டிட்டு சாவியை வச்சுக்கோங்க. நான் காலையில வந்து பார்க்குறேம்மா. கரெக்டாக மட்டும் இனி வாடகை கொடுத்துருக்கோங்க சரிங்களா? நான் போயிட்டு வரேன். என்னோட ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க, எதுனாலும் கூப்பிடுங்க.
ஆ சரிங்க தாத்தா.
இன்னைக்கு நான் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் உண்மைதான் சிவா. உன்னை தவிர வேற யாரையும் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது இனிமே. உனக்காக நான் எதுவுமே சாக்ரிஃபைஸ் பண்ண தயாராக இருக்கேன். நீ மட்டும் என் கூட இருந்தால் போதும் லைஃப் லாங்காக. இப்போ கூட நான் உன்னை மட்டும் தான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னு தெரியல, நீ என்னை இப்படி மாற்றிட்ட. சிவா, உன் கூட இருக்கிற மாதிரி நினச்சி பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? அது நிஜத்தில் நடந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அந்த நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
விஷால், இந்த இடத்துக்கு வந்தாவே உன்னோட ஞாபகமாக தான் இருக்குது. இன்றைக்கி கூட பேசினது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணணும் எனக்கு ரொம்ப ஆசை தான். இருந்தாலும் அதுக்கான டைம் இப்போதைக்கு இல்லை. ஆனால் உன்னை மட்டும் நினைக்கிறது தப்பில்லையே, நினச்சி பார்ப்பேனே. அடடா, நினச்சி பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்கே. உண்மையிலே நடந்தால் எப்படி இருக்கும்? அந்த நாள் வந்தால் நல்லா தான் இருக்கும். சரி, வெயிட் பண்ணலாம், தப்பு இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இப்போ நீங்கள் எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்களோ எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய்.
காற்றில் ஆடிய பறவைகள் எல்லாம் கண்மொழி வாசம் பேசும்.